ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் எந்த ஸ்டாக்கும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. நீங்கள் பங்குகளை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டு முதலீடு பண்ணுங்க. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். விவேக் அர்வா சார் இருக்காரு. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்றதும் சொல்லிடுறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி மார்க்கெட் அப்டேட்ல கூட பார்த்தோம், ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தஞ்சு சதவீதம் வந்து ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு வரி வரி வந்து விதிச்சிட்டாரு அப்படின்ட்டு. ஸோ இதோட இம்பேக்ட் வந்து என்னெல்லாம் வந்து ஆக போகுது அப்படின்றத நம்ம மார்க்கெட் அப்டேட்ல டீட்டெயில்டாக பேசல, அதை பற்றி தான் இன்னைக்கு வந்து பேச போகிறோம். இதனால வந்து ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது லாசஸ் வருமா, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. விவேக் அர்வா சார் கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ இந்த வரி விதிப்பு அப்படின்றது ட்ரம்ப்போட இது ரொம்ப நாளா இந்த நியூஸ் தான் வந்து நம்ம வெயிட்டிங்ல காத்துக்கிட்டே இருந்தோம். இப்போ ஃபைனலா பார்த்தீங்கன்னா வெனஸ்டே வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நான் வந்து கண்டிப்பா வரி போட போறேன், ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட்ல இருந்து இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆ
ஸோ இதோட எஃபெக்ட் அப்படின்றது இந்தியாவுக்கு பெருசா இருக்குமா, இல்ல நமக்கு போட்டிருக்க வரி கம்மி தான், மற்ற நாடுங்களுக்கெல்லாம் தான் அதிகமா போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஓகே, முதல்ல மேடம் இது வந்து ஃபுல்லாக ஒரு டீட்டெயில்டாக நான் சொல்கிறேன். ஸோ that நம்ம மக்களுக்கு வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கு வந்து கிளாரிட்டி ஒன்று மைண்டில் வந்து வந்துடும். ஓகே, ஸோ இப்போ என்னன்னா நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் எல்லாம் நிறைய வாட்டி பேசியிருக்கோம். இந்தியாவோட டீல், யூஎஸ் அண்ட் இந்தியாவோட டீல் வந்து அனௌன்ஸ் ஆகும் ஆகும் இந்த வாரம் ஆகும் அடுத்த வாரம் ஆகும்னு இது வந்து நம்ம பல டைம் பேசியிருக்கோம். கரெக்டா? ஸோ என்ன என்ன ஆயிருக்குன்னா, ஆனால் அந்த டீல் ஆகலை.
ம்
ரைட்? ஸோ டீல் வரும் வரும் அனௌன்ஸ்மெண்ட் ஆகிடும் ஆகிடும்னு பேசிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு டீல் வந்து இன்னும் சைன் அப் ஆகலை. அதுக்கு என்ன காரணம் இருக்கலாம்? இப்போ வந்து நம்ம நம் நம்ம வந்து ட்ரம்ப்போட வாயிலே கேட்டிருக்கோம். இது என்ன ஒரு வாட்டி சொன்னார்னா, Modi is a trust negotiator. Okay, மோதியோட negotiate பண்றது வந்து ஒரு கஷ்டமான காரியம், என்னோட பெட்டர் நெகோசியேட்டர் அவருன்னு அவரே சொன்னார் ஒரு வாட்டி.
ம்
ரைட்? ஸோ இது எதுக்கு சொல்றேன்னா, நான் வந்து எந்த பொலிட்டீஷியனை வந்து அப்ரிஷியேட் பண்றதுக்கு சொல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இந்தியன் கவர்மெண்டோட ஸ்டான்ஸ் என்ன இருக்க போகுதுன்னா, ஏதோ ஒரு நெகோசியேஷன் ஒரு டீல் சைன் பண்றாங்கன்னா இந்தியாவோட நம்ம நாட்டோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து நம்ம வந்து கொடுத்துடக்கூடாது அத்த இன்னொருத்தர் கையில.
ம்
புரியுதா?
ம்
நம்மளுக்கு என்ன நல்லதோ நம்ம வந்து அப்படிதான் நம்ம வந்து ஒரு டீலை சைன் அப் பண்ணுவோம். ஓகே, ஸோ என்ன ஆயிட்டு இருக்குன்னா, அந்த டீல் சைன் ஆகும் சைன் ஆகும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம், ஆனா சைன் ஆகல. ரைட்? ஸோ இப்போ என்ன பண்ண முடியும் ட்ரம்பால?
ஃபோர்ஸ் வந்து பண்ணி டீலை வந்து சைன் பண்ண வைக்க முடியாது. ஸோ அதுக்காக ஒரு ப்ரெஷரை பில்டப் பண்றதுக்கு, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு மேல ப்ரெஷரை வந்து பில்டப் பண்றதுக்கு வந்து நேற்று திடீர்னு twenty five percent tariff plus penalty announce வந்து அவர் வந்து பண்ணிட்டாரு. ஸோ இப்போ என்ன ஆகும்னா, இந்தியன் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா வந்து நெகோசியேஷன் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து எதிர்பார்க்கிறாரு.
ம்.
உடனே வந்து இந்தியன் கவர்மெண்ட் டிஎம்ஓல இருந்து ஃபோன் போகும், சரி நாங்கள் நெகோசியேட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம் ஃபாஸ்டா, ஸோ வந்து பேசலாம்னு சொல்லி அந்த மாதிரி அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லி ட்ரம்ப்போட ஒரு அசம்ஷன். ஓகே, ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஒன்னு இது ப்ரெஷர் பில்டிங் டாக்டிக்ஸ். சரி, இன்னொன்னு விஷயம், முதல்ல பெனல்ட்டினா என்ன நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. Twenty five percent penalty plus sorry twenty five percent tariff plus penalty.
ம்.
Penalty வந்து எந்தெந்த நாடு வந்து ரஷ்யா கிட்ட வந்து பொருள் எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்களோ அவங்க அவங்க மேல வந்து ஒரு பெனல்ட்டி வந்து தனியாக அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. ஓகே, ஸோ ட்ரம்ப் என்ன முதல்ல சொல்லியிருக்காருன்னா, லாஸ்ட் டைம் ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ள வந்து ரஷ்யா வந்து யுக்ரைனோட சீஸ் ஃபயர் வந்து பண்ணிடணும், அது ஃபர்ஸ்ட் கண்டிஷன்.
ஓகே.
ரெண்டாவது அந்த ஃபிஃப்டி டேஸை வந்து ஏதோ டென் டுவெல் டேஸை வந்து அவர் குறைச்சாரு. ஸோ அந்த சீஸ் ஃபயர் இன்னும் ஆகலை. ஸோ அதனால எந்தெந்த நாடு வந்து ரஷ்யா கிட்ட வந்து பையிங் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து பெனல்ட்டி கொடுக்கணும்னு சொல்லி. ஸோ நம்பர் ஒன் விஷயம், நம்ம வந்து ஆல்மோஸ்ட் இன்னைக்கு டேட்ல வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்மளோட ஆயில் இம்போர்ட் வந்து ரஷ்யால இருந்து வந்துட்டு இருக்கு, இந்தியாவோட ஆயில் இம்போர்ட்ஸ்.
ம்.
So அதுக்காக அவர் வந்து அதையும் டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு.
okay.
ஸோ that நம்ம வந்து அதிகமா யூஎஸ்ல வாங்கணும். இன்ஃபேக்ட் இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் முதல்ல அதிகமா இருந்தது. ஸோ நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் வந்து கிவ் அப் பண்ணிருக்கோம், ஃபேக்டர் தான்.
ம்.
ஓகே, now இதோட என்ன அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னா, நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அனௌன்ஸ் பண்ண உடனே கவர்மெண்ட் வந்து ப்ரெஷர்ல வந்து உடனே டீலை வந்து சைன் அப் பண்ணும். ஓகே, எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஆக போறது இல்லை. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பர்மனெண்ட் இருக்கா பர்மனெண்ட் இல்லையா அது வந்து யாருக்கும் இன்னும் தெரியாது, ட்ரம்ப்புக்கும் தெரியாது. ஓகே, ஏன்னா அவர் வந்து நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாரு.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஜப்பான் ஜப்பான் மேல வந்து ஏதோ ஃபார்ட்டியோ ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃப் வந்து முதல்ல அனௌன்ஸ் பண்ணாரு. ஓகே, அதுக்கப்புறமா ஜப்பானோட டீல் சைன் பண்ணும்போது என்ன டேரிஃப்ல சைன் ஆயிடுச்சு, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், வெறும் பதினஞ்சு சதவீதம்.
ஓகே.
ஸோ அனௌன்ஸ் பண்ணது ஃபார்ட்டி ஆர் ஃபிஃப்டி, ஆனா சைன் அப் ஆனது வந்து வெறும் ஃபிஃப்டீன் ஒன் ஃபைவ், ரைட்டா?
ம்.
ஸோ இதே மாதிரி இந்தியா மேலேயும் ப்ரெஷர் பில்டப் பண்றதுக்கு இப்போ twenty five percent plus penalty announce பண்ணிருக்காரு. மேபி நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்குள்ள இது வந்து செட்டில் ஆகும்னு நான் நினைக்கிறேன். எப்போ டீல் சைன் அப் ஆகுதோ அன்னைக்கு.
ம்.
ஓகே, அது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது, இது வந்து சில பேர் சொல்லலாம், சார் வியட்நாமே வந்து டுவெண்ட்டி தான், நம்ம twenty five. So BRICS countries நம்ம கம்பேர் பண்ணா இந்தியா வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஸோ வெறும் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து டிஸ்அட்வான்டேஜ். வெறும் பர்சன்டேஜ் பார்த்தா எப்பவுமே வந்து நம்ம ஹெட்லைனுக்குள்ள போகக்கூடாது, ஹெட்லைனுக்குள்ளேயும் படிக்கணும். அப்போதான் ஃபுல் மேட்டர் நம்மளுக்கு வந்து தெரியும். Okay, so example BRICS nations, பிரிக்ஸ்ல வந்து ரஷ்யா ஆல்ரெடி யூஎஸ் பாய்காட் பண்ணி வச்சிருக்கு. அதுல வந்து இன்னொன்று வந்து சைனா, சைனா வந்து முப்பது பர்சன்ட் நம்மளோட ஜாஸ்தி. ஓகே, பிரேசில், பிரிக்ஸோட பி வந்து பிரேசில், பிரேசில் வந்து இப்போ கூட ஃபிஃப்டி பர்சன்ட், நம்ம வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல இருக்கோம். அண்ட் இருக்கிறதுல கம்மி வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா வியட்நாம், வியட்நாம் வந்து டுவெண்ட்டி, நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ்.
ம்
ஓகே, ஆனா நீங்க வந்து நோட் பண்ணீங்கன்னா வியட்நாமோட டீலை நீங்க வந்து பாத்தீங்கன்னா வியட்நாம் வந்து அவங்களோட எக்கானமியே வந்து ட்ரம்ப் கையில கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கு இன்னைக்கு வியட்நாம். ஸோ டீல்ல என்ன இருக்குன்னா வியட்நாம் எக்ஸ்போர்ட் பண்றது எல்லாம் வந்து டேரிஃப் வரும்.
ம்
ஆனா யூஎஸ் வந்து வியட்நாமுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற பொருள் வியட்நாமுக்கு உள்ள என்ன வருதோ அதுல வந்து எந்த டேக்ஸும் இல்லை. என்ன அர்த்தம்? வியட்நாம் எக்கானமி வந்து இன்னைக்கு யூஎஸ்ஏ கண்ட்ரோல்ல இருக்கு. ஓகே, ஆனா இந்தியா பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா twenty five percent Trump announce பண்ணிருக்காரு. என்னன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க? இந்தியாவோட டேரிஃப்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு, இந்தியா வந்து ரொம்ப அதிகமா வரி டாக்ஸ் வரி வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்காக நான் வந்து இந்தியா மேல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டேரிஃப் வந்து தனியா போடுறேன்னு. ஆனா இந்தியா இந்தியா வந்து அதிகமா சார்ஜ் பண்ணிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எடுத்துட்டாங்களா? எடுக்கல. இந்தியா இன்னமும் இப்போ கூட அதே பர்சன்டேஜ் தான் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதா?
ம்
என்ன சொல்ல வரேன்னா, மற்ற நாடு வந்து யூஎஸ்ஏல இருந்து இம்போர்ட் ஆகிற குட்ஸ்க்கு மேல, பொருள்களுக்கு மேல வந்து அந்த டாக்ஸை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு, ஆல்ரெடி எடுத்தாச்சு. ஸோ எக்கானமி வந்து யூஎஸ்ஏ கண்ட்ரோல்ல இருக்கு. ஆனா இந்தியா சார்ஜ் பண்ற வரி இன்னைக்கு கூட அப்படியே தான் இருக்கு. ஓகே, ஸோ யார் வந்து மீடியால வந்து மோடி வந்து ஃப்ரெண்டு அதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து சுத்தமா மண்டையை யூஸ் பண்ணலன்னு அர்த்தம்.
ஓகே.
ஓகே, ஜஸ்ட் ஃபார் பொலிட்டிக்ஸ்க்காக வந்து பேசிட்டு இருக்காங்க. ஃபேக்ட் என்னன்னா டேரிஃப் வந்து இந்தியா என்ன ஹை சார்ஜ் பண்ணிட்டு இருந்ததோ, இப்போ டெஸ்லா மேல ஃபிஃப்டி பர்சன்ட் தான், இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் தான், அதை வந்து குறைக்கல. ஓகே, அது எப்போ குறைப்பாங்க, அட்ஜஸ்ட் ஆகும் எப்போனா ப்ராப்பரா ஒரு டீல் சைன் அப் ஆகும்போது தான். ஸோ இந்த ப்ரெஷர் டாக்டிக்ஸ் வந்து இந்தியா மேல வந்து ஒர்க் அவுட் ஆகாது, அது ஒண்ணு. ரெண்டாவது, எந்தெந்த செக்டர் வந்து இதுல வந்து எஃபெக்ட் ஆகும் நீங்க அது வந்து கேட்கலாம். ஸோ டெக்ஸ்டைலு, ஃபார்மா, சில சில பெரிய ஃபார்மா கம்பெனிஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து யூஎஸ்ல தான் வருது.
ம்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து கண்டிப்பா எஃபெக்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகே, அண்ட் சில கம்பெனிஸ் வந்து வெறும் டொமஸ்டிக் ஃபோக்கஸ் இருக்கிற கம்பெனி வந்து எஃபெக்ட் ஆகாது. ஸோ இந்தியாவில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு இந்த டேரிஃப்னால ரெண்டு மூணு நாள்ல வந்து ஏதோ ரியாக்ஷன் வருதுன்னா இது வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியானா நீங்க வந்து யூஸ் பண்ண போறீங்க. எதுக்குன்னா எஃப்ஐஐஸ் வந்து ஆல்ரெடி இந்த மாசம் நாற்பதாயிரம் கோடிக்கு வந்து ஆல்ரெடி வித்திருக்காங்க. ஸோ பெருசா இன்னும் விற்கிறதுக்கு இடம் இல்லை அவங்க கிட்ட. ஒன்னு. செகண்ட் என்ன விஷயம்னா டிஐஐஸ் வந்து இப்போ மார்க்கெட் எஃபெக்ட் ஆகுதுன்னு வைங்களேன். இப்போ சில செக்டர் வந்து டெக்ஸ்டைல், ஃபார்மா, எலக்ட்ரானிக்ஸ், அக்ரிகல்ச்சர், எனக்கு தெரிஞ்சு gems and jewellery jewellery sector இதெல்லாம் வந்து எஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த ஓவரால் சென்டிமெண்ட்னால ஓவரால் மார்க்கெட்டு கீழே விழும், ரைட்டா? ஆனா கீழே விழும்போது நான் வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ்ல நான் புல்லிஷ் எக்ஸாம்பிளுக்கு.
ம்.
ஓகே, இப்போ பேங்கிங் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸுக்கும் யூஎஸ்ஏல யூஎஸ்ஏ வந்து டேரிஃப் போடுறாங்களோ இல்லையோ அதுக்கு என்ன சம்பந்தம்? எந்த சம்பந்தமும் இல்லை,
ம்.
ரைட்? அது ஒண்ணு. அப்புறம் சில sector, for example consumption sector இருக்கு. ஓகே, கன்சம்ஷன் செக்டருக்கும் இதுக்கும் வந்து எந்த சம்பந்தமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி செக்டர்ஸ்ல வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணி செலக்டா வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த மார்க்கெட்ல நீங்க வந்து அட்வான்டேஜ் எடுப்பீங்க. ஸோ இந்த டேரிஃபை வந்து ரொம்ப பயப்பட தேவையில்லை. மூணு தேர்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட் வந்து யூஎஸ்ஏல இருந்து டீம் வருது. ஸோ இந்த டீம் வரும்போது ஏதாவது ஒரு டீல் வந்து சைன் அப் ஆகும். ஸோ அவ்வளோ வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும்.
Okay sir. சரி, ஆனா இத வந்து ரொம்ப நெகட்டிவா வந்து நியூஸ்ல எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்ப வந்து மோடி வந்து ஆஹ் போய் இவரு கூட வந்து ட்ரம்ப் கூட போட்டோலாம் எடுத்தாரு, நட்பு பாராட்டணும்னு, இருந்தாலும் வந்து இவர் வரி போட்டாரு, அப்ப வந்து இது எதனால அவர் வந்து இதெல்லாம் பண்ணாரு அப்படின்ற மாதிரி கேள்வி எல்லாம் வருது இல்லையா? ஸோ இது வந்து என்ன சொல்றீங்க சார்?
மேடம், நான் ஆல்ரெடி சொன்னேன் இந்த விஷயம் எல்லாம். இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து என்னன்னா, இந்தியா வந்து நம்மளோட ரைட்ஸை வந்து எங்கேயுமே கிவ் அப் பண்ணல. ஓகே, அது ஒண்ணு.
ம்.
ஸோ இதை வந்து யாருக்கு சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து பிரெயின் யூஸ் பண்ணல, சும்மா ஏதோ ஒன்று போடணும்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, இதுல வந்து லாஜிக் எதுவும் இல்லை. இந்த மாதிரி மக்களோட நீங்க வந்து பேச்சை கேட்டீங்கன்னா சம்பாதிக்க மாட்டீங்க. ஆ ஓகே, உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் என்டர்டெயின்மெண்ட் இருக்கலாம், அது மட்டும் இருக்கலாம், ஆனா சம்பாதிக்க போறது இல்லை.
ம்.
ஸோ இன்னைக்கு வந்து அப்போசிஷன் எல்லாம் நிறைய வந்து இது பேசும். ஆனா ஃபேக்ட் என்னன்னா இந்தியாவோட டாக்ஸஸ் இந்தியா என்ன போடுறாங்களோ அது அப்படியே தான் வச்சிருக்காங்க. வியட்நாம் மாதிரி ஃபுல்லா ஓப்பன் அப் பண்ணல, எல்லாம் நீங்க வந்து எதுவுமே டாக்ஸே இல்லை, நீங்க என்ன வேணா இம்போர்ட் பண்ணுங்க, நாங்க எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம், நாங்க வந்து பேமெண்ட் பண்ணுவோம், அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அது ஒண்ணு. ஸோ நம்மளோட ரைட்ஸ் வந்து அப்படியே தான் இருக்கு, நம்ம வந்து எதுவுமே கிவ் அப் பண்ணல. செகண்ட் முக்கியமான என்ன விஷயம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்குறோம்ல டெய்லி பெரிய பெரிய கம்பெனிஸோட, ரைட்டா?
ம்.
அவங்க அவங்களோட ப்ரொமோட்டர், அவங்களோட சீனியர் ஆஃபீஷியலோட நான் வந்து நிறைய வாட்டி போட்டோ எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ நான் போட்டோ எடுத்ததுனால அவங்க வந்து எனக்கு ஃப்ரீயா கொடுப்பாங்களா?
ஓகே.
ஸோ ட்ரம்ப் என்ன பண்றாரு, அவர் நாட்டுக்காக பண்றாரு.
கிடையாது.
ஓகே, ஜஸ்ட் Because Modi friend, மோடியோட வந்து நீங்க போட்டோ எடுத்துட்டீங்கன்னா அது வந்து அவர் வந்து எதுவும் பண்ண மாட்டான்னு என்ன அந்த மாதிரி அர்த்தம் இல்லை.
ம்.
ஸோ இது வந்து பேசுறது வந்து ஒரு குழந்தைங்க வந்து பேச பேசுற பேச்சு இதெல்லாம். ஓகே, ஒரு மெச்சூர்டு ஆள் வந்து இந்த மாதிரி ஸ்டூப்பிடா வந்து பேசக்கூடாது. இந்த மாதிரி நீங்க வந்து அந்த எவனும் இந்த மாதிரி பேசினா அதை வந்து கேட்கக்கூடாது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ் தான்.
ம்.
ஸோ நான் வந்து ஜஸ்ட் because ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன்னா என்ன வேணா நீங்க வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, அந்த மாதிரி எந்த ரூலும் வந்து எங்கேயுமே இல்லை. ட்ரம்ப் என்ன பண்றாரு, அவரோட நாட்டுக்கு அவர் நல்லது பண்றாரு. நீங்க ட்ரம்பா யோசிச்சீங்கன்னா அவர் நாட்டுக்கு அவர் நல்லது பண்றாரு. நீங்க வந்து மோடியா யோசிச்சீங்கன்னா மோடி வந்து மோடியோட நாட்டுக்கு நல்லா பண்றாரு, அவ்வளவுதான். ஓகே, ஸோ இது வந்து ரெண்டு பேரும் நெகோசியேஷன் பண்ணும்போது ஃபைனல் டீல்ல வந்தா தெரியும் யார் என்ன வந்து ஃபைனலா டீல் சைன் அப் ஆகுது.
ம்.
ஸோ இந்த மாதிரி பேச்சு கேட்காதீங்க, பேச்சு பேச்சு தேவையில்லை. இது வந்து எல்லா குழந்தைங்க பேசுற பேசுற பேச்சு தான் இதெல்லாம்.
Okay sir. So இந்த வரி விதிப்பு அப்படின்றது பெருசா ஒரு இம்பாக்ட் இருக்காது. ஏன்னா இருக்கிறதுலே வந்து வியட்நாமுக்கு அடுத்து நமக்கு தான் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு டுவெண்ட்டி நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு இருக்கீங்க இல்லையா சார்? ஸோ அதனால இது வந்து ஒரு பெரிய இம்பாக்டா இருக்காது.
ஆமா,
ஆஸ் யூஷுவல் தான் மார்க்கெட் போகும், பேனிக் ஆக வேண்டாம் அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. ஸோ பார்த்துக்கோங்க. Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும். ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.